அவர கொண்டுட்டு வந்த வாகனம் வந்துட்டு ஆக்சிடென்ட் ஆச்சு.
ம்
அந்த ஆக்சிடென்ட் ஆனது கூட வந்து பிளானிங் தான்.
இந்த விபத்தே வந்து பார்த்தீங்கன்னா ஜோடிக்கப்பட்டதுன்னு சொல்கிறாங்களே, இது சினிமா இல்லை, இது நிஜம். ஓட்டுநருக்கும் ஒரு குடும்பம் இருக்குது. அவர் வந்து காவல்துறையில் வந்து பணியாற்றக்கூடிய ஒரு ஊழியராக தான் இருப்பார். தனியார் வாகனமாக இருக்க வாய்ப்பு இல்லை. அதுக்கு சரி அப்படியே கூட இருக்கட்டும், அங்கேயே ஒரு மனிதர் தான் ஓட்டுறாரு. அவருக்கு ஒரு குடும்பம் இருக்கும், அவருக்கு உயிர் இருக்குது. அப்புறம் உள்ளே கை உள்ளே கொண்டு போன பிறகுனா வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து கண்ணை கட்டிட்டு பிளாஸ்டிக் பைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அடித்தாங்கன்னு சொல்கிறதெல்லாம் வந்து நம்புற மாதிரி இருக்கா? படமா சினிமாவா இது?
விபத்து ஏற்பட்டதுக்கு கா அந்த மாதிரி பண்ணுனதுக்கு காரணமே அவர அடிக்கிறது தான்.
இப்போ நான் கேட்குறேன், வாகனம் வாகனம் மோதினத்துக்கு ஆதாரமாக காட்டுறீங்க, சிசிடிவி கேமரா காட்டுறீங்கல்ல, அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் அடித்ததுக்கு ஏதாவது ஒரு ஆதாரம் காட்டுங்க.
அடிச்சு கைய உடைக்கிறதுக்காக தான். ஆ. ஆ. ம்.
ஊடகத்தை சுதந்திரம் இருக்குதுன்றதுக்காகவே நீங்கள் இஷ்டத்துக்கு எல்லாரையும் பேச முடியாதுல்ல. எத்தனை முறை வந்து பார்த்தீங்கன்னா வந்து கையாலாகாத முதலமைச்சர் பேசியிருக்காரு. ஒரு முதலமைச்சர் அப்படி பேச முடியுமா? ஜெயலலிதா பேசியிருப்பாங்களா? கலைஞர் இருந்தாலும் கூட நடக்கிறது வேற. ஆனால் இவங்க சகிப்புத்தன்மை இருக்கிறதுனால இவங்க அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறாங்க. நீங்கள் இஷ்டத்துக்கு ஓவராக பேசுறீங்க. அங்கே இங்கேயோ கடிச்சு ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு அந்த லெவலில் வந்து கேட்டால் இப்போ போலீஸ் அதிகாரிகள் கை வைக்கும் போது அவங்க நடவடிக்கை எடுக்கிறாங்க. முத்தலீஃப் வந்து கண்டிப்பாக போயிருக்கக்கூடாது, விலகி இருக்கக்கூடாது.
ம்.
ஒரு ம ஒரு நிர்வாகத்தில் இருங்க இருங்க ஒரு ஒரு நிர்வாகத்தில் இருந்துட்டு ஒரு நெருக்கடி ஏற்படும் போது விட்டுட்டு ஓடுறதுன்றதே ஒரு என்ன சொன்னால் அது ஒரு கோழத்தனம்.
இல்ல விலகுனா அவர விசாரிக்க கூடாதா?
இப்போ savukku shankar சிறைக்கு போயிட்டார், சிறையிலேருந்து வருவாரா, அப்படியே வந்து வந்து சிறையிலே கொல்லப்படுவாரெல்லாம் பேசுகிறாங்க. அந்த அளவுக்குலாம் இப்போ பண்ண முடியாதுமா. இது வந்து இங்கே உங்களுக்கு புரியல. கை உடைச்சாச்சுன்னு பேசுனாங்க. அவர் வழக்கறிஞர் சொல்கிறாரு கேட்டுனா சிக்னேச்சர் வந்து போட முடியாது அவரால், ஏன்னா கையை உடைச்சிட்டாங்க, தம்பு தான் வைக்க முடியும்னு சொல்கிறாரு. நான் கையை இங்கே உடைச்சிருக்கு, சைன் பண்ணது இங்கே தான் சைன் போகிறாங்க பண்ண போகிறாங்க. பண்ணணும்னா தாராளமாக பண்ணலாம். காவல்துறை அதிகாரியை உயர் அதிகாரி கேவலமாக பேசுகிறார். சப் பெண் சப் இன்ஸ்பெக்டரை கேவலமாக பேசுகிறார். தேர்ட் ஜெண்டர் வந்து ஒரு டேட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தனிப்பட்ட விருப்பம், அது அதை விமர்சனம் பண்ணுறாரு. இந்த மூணுத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவர் கைது செய்யப்பட்டது சரியான நடவடிக்கை. சீமான் அவர்களும் அப்படி தான் பண்ணாங்க. அவர் ஏதோ ஒரு நாலு மேடையில் பேசுகிற ஒரு துணை வந்து இயக்குனர் அப்படியே அந்த மாதிரி கடந்து போயிருப்பார். ஆனால் அவர் என்ன சொன்னாங்க, தூக்கி சிறையில் வச்சாங்க. அதான் நான் சொன்னேன் ஏற்கனவே, சிறை வந்து இரண்டையுமே பண்ணும், சாதாரண மனிதனையும் போராளியாக்கி மாவீரனாக்கி அனுப்புவோம். இப்போ வந்து சீமான் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது மாற்று உருவாக்கிட்டீங்க. சிறைக்கு போகிறதுக்கு முன்னாடி அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டால் வந்து விஜய்க்கு எதிராக நான் கட்சி தொடங்குவேன்னு சொன்னார். ஒரு வேளை நீங்கள் வந்து ஒரு ஒன்று ஒரு க ஒரு கட்சி தலைவரை செதுக்குறீங்களா ஒரு வேளை சவுக்கு சங்கரை உள்ளே வச்சு, அந்த மாதிரி ஒரு பார்வை வருது.
சார், நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து திமுகவோட திட்டமிட்ட சதிதான், பிளான் பண்ணி தான் அவரை தூக்கிட்டு போயிருக்கிறாங்க. அவர் கூடவே இருந்த முத்தலிஃப் வந்துட்டு இரண்டு நாட்களுக்கு முன்னாடி அவர் நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே வேலையை விட்டு நான் போயிடுறேன்னு போயிட்டாரு. ஆஹ் இது வந்து திட்டமிட்ட சதிதான், இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பிளானிங் தான், பிளான் பண்ணி தான் வந்துட்டு சவுக்கு சங்கரை புடிச்சிட்டு போயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை இல்லை நான் ஒரு விஷயமா, முத்தலீஃப் வந்து கண்டிப்பாக போயிருக்கக்கூடாது, விலகி இருக்கக்கூடாது.
ம்.
ஒரு ம ஒரு நிர்வாகத்தில் இருங்க இருங்க ஒரு ஒரு நிர்வாகத்தில் இருந்துட்டு ஒரு நெருக்கடி ஏற்படும் போது விட்டுட்டு ஓடுறதுன்றதே ஒரு என்ன சொன்னால் அது ஒரு கோழத்தனம்.
இல்ல விலகுனா அவரை விசாரிக்க கூடாதா? ஓகே.
நீங்கள் வந்து கூட இருந்துட்டீங்க, சொம்பு அடிச்சிட்டிங்க, ஜாலரா அடிச்சிட்டிங்க, savukku shankar உட்கார வச்சு பேசி உட்காந்து ஆமாம் சாமின்னு போட்டீங்க, பாயிண்டெல்லாம் எடுத்து கொடுத்துட்டீங்க, சரிங்களா?
ம். ம். ம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் திடீர்னு கடைசி அவரை கைது செய்யும் போது நான் விலகிறேன்னு சொல்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்மை உள்ள பத்திரிகையாளர்களுக்கு அழகு இல்லை.
ம். ஓகே.
அது முத்தலீஃப் பண்ணது தவறு தான். ஆனால் அதே சமயத்தில் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஊதியம் பெறக்கூடிய ஒரு ஊழியர் அவர் எப்போ வேணாலும் வெளியே போகலாம், சரிங்களா?
ம். ம்.
அவர் கொஞ்சம் முன்னமே போயிருந்தாருன்னா பிரச்சனை, இந்த இந்த மாதிரி விமர்சனம் வராது.
ம். ம்.
அவர் கைது செய்ய நடவடிக்கை எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா வெளியே வந்திருக்காரு. இதில் காட்டி கொடுக்குறாருன்னு சொல்கிறாங்க இல்லையா?
ஆமா சார், வெளியே வந்துட்டா அவங்கள ஒண்ணும் பண்ண மாட்டாங்க, ஒண்ணும் பண்ண முடியாது.
காட்டி கொடுக்க ஆமாம் கா ஆமாம் வெளியே வந்துட்டாங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் விமர்சனம் பண்ணலையே.
ஆமா. ம்.
இப்போ விமர்சனம் என்பதே வந்து பார்த்தீங்கன்னா இவர் தானே பண்ணியிருக்காரு.
ஏன்னா ஒரு கேள்வி வைக்கிறாங்க, எங்க அவர் கூட இருந்தவர் எதுக்கு போனாரு, அப்ப அவரையும் ஏன் கேட்கல, என்ன காரணம், அவரும் சேர்ந்துதான் பிளானிங்ல பிளான் பண்ணி கொடுத்துருக்காரு அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாம் வருது.
இப்போ இல்லை இல்லை அவர் இல்லை இல்லை அவர் இருங்க. இப்போது அந்த லியோன்னு ஒரு தம்பி லியோன்னு ஒரு தம்பியை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
ஆமா.
பண்ணால் இவரும் முத்தலிப்பும் பண்ணியிருக்கணும், புரியுங்க சொல்ல.
ஆமா. ம்.
ஒரு வேளை வந்து பார்த்தீங்கன்னா அவர் சார்ந்த அந்த மைனாரிட்டி கூட அவருக்கு பாதுகாப்பாக இருந்திருக்கலாம். இது வந்து லேப்ஸ் தான்.
ஓகே.
நான் தான் சொல்கிறேனே, அவர் கடைசி நேரத்தில் விலகி இருக்கக்கூடாது. ஒரு ஊழியர் எப்போ வேணாலும் வந்து வேலையை விட்டு வெளியே போகலாம், புரியுங்களா? ஆனால் இந்த மாதிரி நெருக்கடி நேரத்தில் விட்டுட்டு போகிறது தர்மம், அது வந்து தொழில் தர்மமே கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ.
அது நிர்வாக விசுவாசமும் கிடையாது, முதலாளிக்கான விசுவாசமாகவும் அவர் இல்லை.
கண்டிப்பா.
அது நல்லா தெரியுது. ரெண்டாவது, அவர் ஏற்கனவே அவர் பேரே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சீனியர் மோஸ்ட் தான், இல்லைன்னு சொல்ல, இப்போ ஊடகத்துறையில் அவர் வந்து மொட்டை பெட்டிஷன் முத்தலிஃபன் தான் அவர் பேர், சரிங்களா?
ஓ.
மொட்டை பெட்டிஷன் போடுறவர் தான். அப்போ அவர்கிட்ட நீங்கள் வேறு என்ன எதிர்பார்க்க முடியும்? ஒரு ஒரு வீரமுள்ள செயல் கேட்டால் ஒரு புகார் தரீங்கன்னு சொன்னால் உங்களுடைய பேர், ஊர், விலாசம் எல்லாத்தையும் கொடுக்கணும். அவர் மொட்டை பெட்டிஷன் போடுற போடக்கூடிய மனிதர்கிட்ட நீங்கள் இதை தாண்டி வேறு என்ன எதிர்பார்க்க முடியும்? savukku Shankar appointment பண்ணது அவர் தப்பு, இவர் போய் அவர்கிட்ட வேலைக்கு சேர்ந்தது தப்பு, புரியுங்களா?
Okay sir. ம். ம்.
ஸோ எலியன் தவளையும் மாதிரி தான் ரெண்டு பேருமே. ஒருத்தர் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்க தேவையில்லாமல் பிணைஞ்சாங்க. இவரும் பாயிண்ட் நிறைய எடுத்து கொடுத்தாரு. அதெல்லாம் பார்க்கும்போது இப்போ சிரிப்பாக இருக்கும். நம்ம பழசை எடுத்து பார்த்தோம்னா சிரிப்பாக தான் இருக்குது இவங்க ரெண்டு பேரும் பேசுகிறத.
ஆ. சரி சார், இன்னொரு கேள்வியும் இருக்கு சார். இப்போ வந்துட்டு savukku shankar அவர்கள் ஒரு பெண் அதிகாரியை தவறா பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி அவரை புடிச்சிட்டு போய் அவர் மேல நிறைய வழக்குகள் போட அதிகாரிகளை பேசியிருக்கிறாங்க, தேவையில்லாத வார்த்தைகள் பேசியிருக்காங்க, அது பேசக்கூடாது, ரொம்ப தப்பு தான்.
ஆண் அதிகாரி பெண் அதிகாரி ரெண்டு தரப்பையும் வந்து பேசியிருக்காரு.
அதனால அவரை புடிச்சிட்டு போயிட்டாங்க. ஆனா புடிச்சிட்டு போய் தொடர்ந்து அவர் மேல வந்து ஐந்து வழக்குகள் மேல போய் தொடர்ந்து டெய்லி ரெண்டு ரெண்டு வழக்கா கூட்டிகிட்டே போது வழக்குகள் போட்டுட்டு இருக்கிறாங்க. நிறைய தகவல்கள் வெளியே வருது, அவர் அடிச்சுட்டாங்க, இந்த மாதிரி ஆயிடுச்சு, அப்படி இப்படின்னு வெளியே வருது. சரி, இந்த மாதிரி வேற யாருமே வந்து பெண்களையோ அதிகாரிகளையோ தப்பா பேசல, ஏன் அவங்கள மேல எல்லாம் நடவடிக்கை எடுக்கல?
இல்லை இல்லை அதுதான் இப்போது பேசணும்னா, இப்போ கைது பண்ணணும்னா வந்து என் பார்வைக்கு நான் சொல்கிறேன், குறிப்பாக இந்த மாதிரியான ஒரு ஆதாரமற்ற குற்றச்சாட்டு, பெண்களை மட்டும் இல்லை, ஒரு ஆதாரமற்ற ஒரு குற்றச்சாட்டுகள் அடிப்படையில் விமர்சனம் பண்ணாங்க, தரக்குறைவாக அதாவது கேட்டால் ஒரு அவதூறாக விம வந்து விமர்சனம் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா தாராளமாக சாட்டை துரைமுருகனை கூட தூக்கி உள்ளே வைக்கலாம்.
ம். ம். ம்.
சரிங்களா? இப்போவே பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா கூர்ந்து கவனிங்க, நான் ஏதோ வந்து பார்த்தா சாட்டை துரைமுருகனுக்கு அகேன்ஸ்டாக பேசுகிறேன்ற மாதிரியே சொல்லுவாங்க.
ம்.
ஒரு பத்திரிகையாளர்ன்ற முறையில் பல தகவல்கள் வரும்போது அதெல்லாம் நாங்கள் எடுத்து வைக்கிறோம் தான். இவங்கெல்லாம் யார், இவர் யார், இவர் யாருன்னு சொல்லிட்டு சவுக்கு சங்கருக்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு ஒரு என்ன சொன்னால் ஒரு ஒரு என்ன சொன்ன ஊடகத்துறையிலேயே பல பேர் இருக்கிறாங்க.
கண்டிப்பா சார்.
இவருக்கு ஆதரவாக இருந்தவங்க ஒரு காலத்தில், அவங்கெல்லாம் இப்போ சில பேர் வந்து இறந்து போயிட்டாங்க. அன்பு பத்திரிகையாளர் அன்பு இருந்தார், அன்போட நிழலில் தான் இவங்கெல்லாம் எல்லாருமே ஒரு பெரிய டீமே இருந்து இப்போ பலர் ஊடகத்துறையில் இருக்கிறாங்க.
ம். ம்.
நம்ம அதை விமர்சனம் பண்ணல.
ம். ம். ம்.
ஆனால் வந்து சவுக்கு சங்கருக்கு வந்து ஆதரவாக வந்து வந்து savukku shankar வந்து யாருடைய நிழலில் இருந்தாருக்கா அன்புன்ற ஒரு பத்திரிகை மிகப்பெரிய ஒரு உங்களுக்கு தெரியும், அவர் இந்த ஊடகத்துறையில் இருக்கிறவங்க தெரியும், அன்பழகன்றவர் இருந்தார்.
ம்.
அவருடைய நிழலில் தான் இவங்க இருந்தாங்க. அவர் இறந்துட்டார் கொரோனாவில். சரிங்களா? அடுத்தடுத்து ரெண்டு மூணு பேர் இறந்துட்டாங்க கொரோனா, முக்கியமானவங்களாம் இறந்துட்டாங்க. அப்போ இவங்கெல்லாம் கேட்டால் தனித்தனியாக ஆவர்த்தனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் வந்து ரொம்பவும் வந்து நான் நாட்டியம் ஆடி நட்டுவாங்கம் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா savukku shankar.
ம்.
இப்போ அவர் savukku shankar சரி சவுக்கு சங்கருக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா நாம் ஒரு அன்பழகனாக உருவாயிடணும்.
ம். ஓ.
அன்பழகன் ஒரு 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 ஜாம்பவான், பத்திரிகை துறையில் ஒரு ஜாம்பவான்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே சார்.
கேட்டால் பல இந்த மாதிரியான விஷயங்கள் பல விஷயங்கள் செய்யக்கூடியவர், வந்து பல சாகசங்களை நடத்தக்கூடியவர்.
ம். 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 ம்.
இப்போ savukku shankar எப்படி பண்ணுறாரோ, ஒரு அரசை எதிர்த்து, ஒரு நிர்வாகத்தை எதிர்த்து, ஒரு அமைச்சரை எதிர்த்து, ஒரு முதலமைச்சரை எதிர்த்து, அந்த மாதிரி அவர் பண்ணவர் தான்.
ஸ்ட்ராங்கா கேள்வி கேட்கக்கூடிய ஒரு பத்திரிகையாளர்.
ஆமாம் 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 ஸ்ட்ராங்காக வந்து பல ஊடகங்கள் வந்து வெளிச்சத்துக்கு செய்திகளை கொண்டு வருவாங்க.
ம்.
அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா பல இதில் பல கட்ட பஞ்சாயத்துகளும் நடந்திருக்கு கடந்த காலத்தில். அதில் வந்து அவங்களுக்கு நேராக அன்பழகனுக்கு நேராக இருந்தவங்க தான் வந்து இவர். குறிப்பாக நான் சொல்கிறது savukku shankar.
savukku shankar அவர்.
இப்போ வந்து நான் கேட்டால் அன்பழகன் இடத்துல யார் வருதுன்னு கேட்டால் இப்போ சவுக்கு சங்கர்ன்ற அந்த ஒரு ஒரு என்ன சொன்னால் ஒரு ஒரு மனிதர் வந்து உட்காந்துட்டார். இப்போ அவர் இடத்துல இப்போ என்னன்னு கேட்டால் யார்? இப்போ savukku shankar சிறைக்கு போயிட்டார், சிறையிலேருந்து வருவாரா, அப்படியே வந்து வந்து சிறையிலே கொல்லப்படுவாரெல்லாம் பேசுகிறாங்க.
ம்.
சரிங்களா? அந்த அளவுக்குலாம் இப்போ பண்ண முடியாதுமா. இது வந்து இங்கே உங்களுக்கு புரியல. இது வந்து இப்போ இருக்கிற வந்து ஊடக புரட்சி நடந்துகிட்டு இருக்குது, நம்ம பார்க்குறோம் இந்த டிஜிட்டல் உலகத்தில்.
ம்.
அதனால் நீங்கள் வந்து சாதாரண ஒரு லாக்அப் டெத்து மாதிரிலாம் பண்ணிட முடியாது.
ம்.
அதுக்குள்ள நம்ம ஆளுங்க இஷ்டத்துக்கு எழுதுறாங்க.
ஏன் அவ்வளவு தூரம் கொண்டு போறாங்க சார்?
என்னன்னு கேட்டிங்கன்னா இது இல்லை இல்லை அதெல்லாம் இவங்க பேசுகிறது தானே.
லாக்அப் டெத் வரைக்கும்லாம் கொண்டு போயிருவாங்க.
இல்லை இல்லை இதெல்லாம் மீடியாக்கள் இவங்க பேசுகிறது தானே.
கஸ்டோடியல் டெத். ஆ.
காலை உடச்சிட்டாங்கன்னு ஒருத்தர் பேசுகிறாரு, நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
ம்.
நீங்கள் நடந்து வராரா பார்த்தீங்களா இல்லையா?
ஆமா சார்.
காலை உடைச்சாச்சு, ச சவுக்கு சங்கர் அடித்து காலை உடைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி பேசுனாங்க. நடந்து வரதை பார்த்தோமா?
கண்டிப்பா.
இப்போ யாரை போய் கேட்போம் நம்ம?
தொடர்ந்து எல்லா ஊடக
இருங்க இருங்க, இப்போ நம்ம யாரை போய் கேட்போம்? கால் உடஞ்சிச்சுன்னு சொன்னியப்பா இவர் நடந்து வராருன்னு சொல்லிட்டு கை உடைச்சாச்சுன்னு பேசுனாங்க. கை உடஞ்சி திரும்ப அவர் வழக்கறிஞர் சொல்கிறாரு கேட்டுனா தம்பு வந்து பார்த்தீங்கன்னா வந்து வைக்க முடியாது, சாரி சிக்னேச்சர் வந்து போட முடியாது அவரால், ஏன்னா கையை உடச்சிட்டாங்க, தம்பு தான் வைக்க முடியும்னு சொல்கிறாரு. நான் கையை இங்கே உடச்சிருக்கு, சைன் பண்ணது இங்கே தான் சைன் போகிறாங்க பண்ண போகிறாங்க. பண்ணணும்னா தாராளமாக பண்ணலாம். இந்த சிக்னேச்சர் வந்து கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் ஒன்றா வருமே தவிர கேட்டால் அவ்வளோலாம் வராது. ஏன்னா இங்கே உடஞ்சிதா தான் நீங்கள் வந்து போட முடியாது.
Okay sir. Okay.
கை கை இங்கே தானே உடஞ்சிருக்கு, தாராளமாக போட முடியும்.
ஓகே.
கையெழுத்து போடணுன்னா போடலாம், ஆனால் இல்லை தம்பு வச்சிருக்கிறாரு. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு காரணமாக காட்டப்படுது. ஒரு விஷயம் என்னன்னா, இந்த சைட்லையும் மிகப்பை மிகைப்படுத்தி காட்டுறாங்க. இவங்களும் ஒரு கங்கணம் கட்டியிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன், ஒரு தலைவராக உருவாக்கணும் சவுக்கு சங்கரை அப்படின்னு சொல்லிட்டு.
ஒருவேளை அவர் ஒரு தலைவரை உருவை வெளிப்படுறாரோ?
இதெல்லாம் எப்படி தெரியுமாம்மா, நான் ஒன்று சொல்கிறேம்மா, இந்த மாதிரி கஞ்சா வழக்கு இதெல்லாம் போட வேண்டிய அவசியமே இல்லை.
ஆ.
கஞ்சா வழக்கெல்லாம் கடந்த காலத்தில் நிற்கவில்லை. சின்ன எம்ஜிஆர் மேலே கஞ்சா வழக்கு போட்டாங்க, சரினா மேலே கை கஞ்சா வழக்கு போட்டாங்க. கஞ்சா வழக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இந்த வழக்கெல்லாம் நிற்கிற நிற்கக்கூடிய வழக்கு இல்லை. ஒரு தற்காலிகமாக இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் சிறையில் வைக்கணும்னு நினைக்கிறாங்க. இப்படிலாம் வைக்கணும்னு முயற்சி பண்ணால் தான் அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுமையாக உருவெடுக்கிறது. இந்த வழக்கில் என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ போலீஸ் உயர் அதிகாரி வந்து அவதூறாக பேசினாரா, ஒரு வழக்கு போடுங்க. அந்த வழக்கை பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு ரெண்டு மூணு வழக்கு கூட போடலாம். இப்போ இந்த மாதிரி புகார் கொடுத்து இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட தரப்புல வந்து நாலு பேர்கிட்ட புகார் வாங்கி, ஏன்னா அவர் நிறைய கொடுத்துருக்காரு உங்களுக்கு பாயிண்ட்டு.
ம்.
அந்த அவருடைய காணொலி எல்லாமே எடுத்திங்கன்னா ஒரு ஒரு வழக்கு போடலாம், ஒரு ஒரு காணொலிக்கு ஒரு வழக்கு போடலாம்.
ம். ஒரு வழக்கு. ஆ.
அவர் எவ்வளோ காணொலி வெளியிட்டிருக்காரோ அவ்வளோ வழக்கு போனால் அதில் யாராவது ஒருத்தர் பாதிக்கப்பட்டிருப்பாங்க, போலீஸ் அதிகாரி இருப்பாங்க இல்லைன்னா.
இல்ல, இது சரியா இது சரியான விஷயம் தான் சார். ஆ.
ஆனால் அப்படி போட்டு நேர்மையாக போயிடணும்ல.
ஆ, ஆ.
இப்போது உங்களுக்கு நீங்கள் மகேந்திரன் மகேந்திரன் படம் பாருங்கள்.
ஏன் சார் இப்படி இழுபறி, ஒரே குழப்பம்? இல்ல சார், ஒரு கேள்வி இருக்கு. ஒரே குழப்பம், இது நடந்துச்சு, அது நடந்துச்சு, எல்லா ஊடகங்களிலும் இப்ப ஒவ்வொரு ஆள் உட்கார்ந்து ஒவ்வொரு விஷயம் வெளிப்படையா சொல்றாங்க.
இல்லை இது இல்லை இல்லை இது வந்து இல்லை இல்லை இது இப்போ இப்போ பாருங்கள், அப்படி இல்லை அப்படி இல்லை இப்போ இல்லையே, வேறு ஏதோ மடைமாற்றம் செய்யக்கூடிய சூழ்நிலை இப்போ இருக்குது.
இதுக்கு என்ன காரணம்? சும்மா இப்போதைக்கு இது ஓடட்டும், இப்போதைக்கு இது. ஆ.
எதுவுமே இல்லையே.
ம்.
தேர்தல் முடிஞ்சிடுச்சு, தேர்தல் முடிவு வரப்போகுது.
கண்டிப்பா.
இப்போ எதையுமே மடைமாற்றம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இதை சில நேரங்களில் ஒரு விஷயம் எடுப்பாங்க எடுப்பாங்கம்மா, அது வந்து பேக் ஃபயர் ஆகிடும்.
ஓகே.
இவங்க ஏதோ ஒரு ரூட்டை எடுத்துருக்குறாங்க, சரிங்களா, அது பேக் ஃபயர் ஆகிடுச்சு. இப்போ ஒரு கேள்வி நீங்களே இப்போ நீங்கள் சொல்லுங்கள், உச்சபட்சமாக வந்து ஒரு உச்சநிலை அதிகாரி, காவல்துறை அதிகாரி, சட்டம் ஒழுங்கை வந்து பாதுகாக்கக்கூடிய உச்சநிலை அதிகாரி, அவரை வந்து நீங்கள் வந்து ஒரு வார்த்தை சொல்லி நீங்கள் வந்து கடுமையான ஒரு வார்த்தையை சொல்லி நீங்கள் விமர்சனம் பண்ணுறீங்க. ஒரு சாதாரண மக்கள் மத்தியில் ஒரு கேள்வி வரும் தானே, உச்சம் உச்சபட்சமாக இவர் இப்படி பேசுகிறாருங்க, இதுக்கு என்னதாங்க முடிவு?
கண்டிப்பா.
இது எல்லாரையும் பேசுகிறாரு, முதலமைச்சரை வந்து கையாலாகாத முதலமைச்சர் சொல்கிறாரு, காவல்துறையை கையா கையாளக்கூடிய ஒரு அமைச்சர், ஒரு உள்துறையை வச்சிருக்கக்கூடிய ஒரு முதலமைச்சரை இந்த வார்த்தையை சொல்கிற பேசுகிறாரு. அடுத்து பெண் ஊழியர்களை வந்து இப்படி இப்போ வந்து பெண் காவலர்களை வந்து இப்படி பேசுகிறாரு, இதுக்கு என்னதாங்க முடிவு?
காவலர்களை. ஆ.
சொல்லி சாதாரண மக்கள் கேள்வி கேட்குறல.
கண்டிப்பா சார்.
ஒட்டுமொத்தம் அப்போ ஒரு நிர்வாகமே இவங்ககிட்ட இருக்கா?
ஆனா மக்கள் மனதுல எப்படி கொண்டு போய் வச்சிருக்கிறாங்கன்னா, இது திமுகவோட வந்து பிளானு, பிளான் பண்ணி தான் அவரை புடிச்சிட்டு போயிருக்கிறாங்க.
ஆனால் இப்போ மக்கள் மனசில் இல்லை இல்லை அதுதான் இது இல்லை இல்லை மக்களுடைய பாருங்க, எந்த நடவடிக்கை எடுத்தாலும் மக்களுடைய ஆதரவு வந்து காவல்துறைக்கு வேணும்.
ஆ.
காவல்துறை முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த வழக்கு பதிவு பண்ணும்போது உண்மையிலேயே எல்லாருமே சொன்னாங்க, கைது பண்ணது சரின்னு சொன்னாங்க. ஏன்னா அவர் பேசக்கூடிய வார்த்தைகள் வந்து எக்ஸ்ட்ரீம் லெவலில் பேசுகிறாரு. ஒரு உயர் அதிகாரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து பொறுக்கிகள் சொல்லி நேராக பேசுகிறாரு, பெண் காவலர்கள் வந்து வந்து கொச்சப்படுத்தி பேசுகிறாருன்னும் போது அது வந்து நியாயமாக பார்க்குறது. இன்னும் சொல்லணும்னா தேர்ட் ஜெண்டர் வந்து பார்த்தீங்கன்னா பச்சை டேட்டு போட்டுட்டாங்கன்றதே பேசுகிறாரு.
டேட்டு போட்டது. ஆ, ஆமா சார்.
இது வந்து மக்கள் மத்தியில் நேர்மை, அது நேர்மையாக விமர்சனத்துக்கு ஆச்சு.
ம்.
சவுக்கு சங்கர் எதிராக பேசுனாங்க. ஆனால் இவங்க அடுத்த நிலை எடுத்தாங்க பார்த்தீங்களா, என்னன்னு கேட்டால் அந்த கஞ்சான்னு எடுத்தாங்க பாருங்க, டர்ன் ஆயிடுச்சு.
கஞ்சா கேஸு டர்ன் ஆயிடுச்சு.
இதுதான் ஃபேக்ட். இந்த உண்மையை யாரும் பேசலை.
ம்.
நான் சொல்கிறேன், சவுக்கு அந்த சவுக்கு மேலே வந்து savukku shankar மேலே வந்து அந்த கஞ்சா வழக்கு எடுத்த உடனே நிலை மாறி போயிடுச்சு.
ம். கண்டிப்பா சார். கண்டிப்பா.
பார்த்தீங்களா, இது திமுக அரசு வேலை.
கண்டிப்பா.
இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துன்னு கேட்டிங்கன்னா, காவல்துறை அதிகாரிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, அவங்க நடவடிக்கை எடுக்கிறாங்க, இப்படி விமர்சனம் பண்ணுறாரு.
ம்.
ஆனால் கஞ்சா வழக்குன்னு போன உடனே இது பாருங்க திமுக அரசு பழி வாங்கிறதுக்காக பண்ணுது.
ம். ம்.
நிலைமை சூழ்நிலை மாறுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு நாளுக்கு நாள் என்ன ஆகுது?
சார், அவர் முழுக்க முழுக்க அதிமுகல இருக்க இபிஎஸ் அவர்கள் பத்தி ம்.
இப்போது இங்கே பாருங்கள், நீங்கள் இந்த வீரலட்சுமி இது மாதிரி இவங்கெல்லாம் இப்போ அடுத்தடுத்து புகார் கொடுக்கும்போது கேட்டிங்கன்னா மக்கள் ப மக்கள் பாருன்னா ஒரு மனிதரை எதுக்கு ஏன் இவ்வளோ பண்ணுறாங்க?
ஆ. இத்தனை நாள் எங்க போனாங்க சார்? ஏ இல்ல சார், இத்தனை நாள் எங்க போனாங்க சார் அவங்க?
யார் அதுதான்.
இப்போ ஒரு பிரச்சனை வரும் வந்துருவாங்க.
இல்லை இல்லை, இது எப்படி, இது என்னுடைய பார்வைக்கு நான் சொல்கிறேம்மா, இது யாரும் இவ்வளோ பெருசாக்க வேண்டியதே இல்லை.
இத்தனை நாள் எங்க போனாங்க?
அவர் வந்து காவல்துறை அதிகாரியை விமர்சனம் பண்ணார். அந்த விமர்சனம் பண்ணதுக்கு பெண் ஊழியர்கள் காவலர்கள் சொன்னாங்க. ரெண்டு தரப்புல ஒரு புகார் வாங்கின்னு கேட்டால் யாருன்னா புகார் தரலாம், டிஜிபியோட புகார் தரலாம், நேருக்கு நேர் பாதிக்கப்படலாம்.
கண்டிப்பா சார்.
ரெண்டு புகார் வாங்கி இவர் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து அந்த கேஸை நடத்தியிருந்தாலே வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு வந்து பெரிய அளவில் வந்து இவருக்கு பின்னடைவாயிருக்கும்.
ம், ம்.
அதில் கைது பண்ணி அவர் பெயிலில் கூட வரட்டும், ஒரு பத்து நாள் வச்சிருக்கலாம், இல்லை பதினஞ்சு நாள் வச்சு பெயிலில் வரட்டும்.
ம்.
அதுக்கப்புறம் கேஸை கூட நடத்தி கூட வந்து பார்த்தீங்கன்னா மூணு மாதம் ரெண்டு மாதம் நடத்தி கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாதம் சிறை தண்டனை கூட வாங்கி தர முடியும். ஏன்னா அவர் அவதூறாக பேசியிருக்கிறாருன்னு சொல்கிறேன். இல்லை ஒரு பெனால்ட்டி கூட போட்டுமே நீதிமன்றத்தில் போய் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அபராதம் வந்து செலுத்திட்டு வந்தாருன்றது கூட இருந்திருக்கு. ஆனால் இப்போ நீங்கள் என்ன பண்ணிட்டீங்கன்னா அடுத்து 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 வழக்கு போட்டு நீங்கள் இதை ஒரு பேசும் பொருளாகவே ஆகிட்டு இருக்கு.
ஓ. ம். ஓகே. தொடர்ந்து எல்லாருக்கும்
ஒரு ஒரு ஹீரோயிசம் கிரியேட் ஆகுது. நீங்கள் பாருங்கள் வேணா. இப்போ savukku shankar வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு என்ன சொன்ன கேட்டால் இங்கே நம்ம நல்லா பார்த்துக்கோம். நம்ம மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூழ்நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சிறைக்கு போயிட்டு ஒருத்தர் வராங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு அரைக்குறையாக அக்யூஸாக போயிட்டு வரான்னு வச்சுக்கோங்களேன், ரிட்டர்ன் வரும்போது பக்கா அக்யூஸ் ஆகி வருவான். ஃபுல் ட்ரைனிங் எடுத்துகிட்டு வருவான் உள்ளேருந்து வரும்போது. அதே மாதிரி சாதாரண மனுஷங்களை தூக்கி உள்ளே போட்டிங்கன்னா வரும்போது ஒரு தத்துவ ஞானியாக வருவான், அல்லதுன்னா கேட்டால் போராளியாக வருவான்.
ம்.
சிறைக்கு வந்து அப்படியான ஒரு பண்பு இருக்குது.
பண்பு இருக்கு. Okay sir.
ஒன்று அரைக்குறை ரவுடியை போட்டிங்கன்னா முழு ரவுடியாகி வெளியே வருவான்.
ம்.
இந்த மாதிரி சாதாரண மனிதர்களை வந்து பார்த்தீங்கன்னா வந்து கேள்வி கேட்கிற மனிதர்களை தூக்கி சிறையில் போட்டு வழக்கு மேலே வழக்கு போட்டு நீதிமன்றம் அந்த நீதிமன்றம் இந்த நீதிமன்றம் அலைய விட்டிங்கன்னா என்ன ஆகும்னா இவர் வந்து போராளி லிஸ்ட்டில் வந்துடுவார்.
சார், ஒரு பக்கம் அ, காவல்துறை அவங்க வேலையை பார்த்துட்டு இருந்தாலும், ஒரு பக்கம் வந்துட்டு அரசுல இ- அவருக்கு என்ன தண்டனை கொடுக்கணுமோ அது என்னமோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஊடகங்கள் வந்து டெய்லி புது புதுசா வந்து இதுதான் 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 மாத்தி மாத்தி சொல்லி ஒரு குழப்பத்துல கொண்டு வந்து வைக்கிறாங்க.
இப்போ தான் நீங்கள் பாருங்க, இப்போ இப்போ நல்லா கேளுங்க. இப்போ இல்லை அது காரணம் நான் சொல்லிடுறேன், டெக்னிக்கலாக சொல்லிடுறேன்.
ஆ, ஆ.
இப்போ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த யூடியூபர்ஸ்க்கு மெயின் ஸ்ட்ரீம் எல்லாமே சொன்னேன், ஒரு ட்ரை சுச்சுவேஷன்ஸ். இந்த எலெக்ஷன் முடிஞ்ச உடனே என்ன கேட்டிங்கன்னா செய்திகள் எதுவுமே இல்லை. எலெக்ஷனை வந்து பார்த்தீங்கன்னா பெரிய கா வந்து ஒரு பரபரப்புலாம் இல்லாமல் பணப்பட்டுவாடா இந்த மாதிரிலாம் பெருசாக எதுவும் இல்லாமல் சப்புன்னு முடிஞ்சிருச்சு.
ம்.
சரிங்களா? இப்போ ரிசல்ட்டை எதிர்நோக்கியிருக்காங்க, ஒரு மாதம் இருக்குது.
ம்.
இப்போ வந்து வேற்று மாநிலங்களில் தேர்தல் நடக்குது, அங்கே கவனம் செலுத்தணும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை சுச்சுவேஷன், கண்டென்ட் ட்ரை.
ஆ.
இந்த சூழ்நிலை வந்து கேட்டால் savukku shankar கண்டென்ட் ஆகிட்டார்.
சூப்பர். Okay sir.
இப்போ வந்து தினம் புதுசு புதுசாக எடுத்து பேசுகிறாங்க. என்னன்னு கேட்டால் அவர் அடிச்சிட்டாங்கன்ற கொள்ள சதின்ட்டான்.
ம்.
எப்படிங்க பண்ண முடியும்?
கஸ்டோடியல் டெத்துன்னு சொல்லிட்டாங்க.
நீங்கள் அது பாருங்க, லாக்அப் டெத்து நடந்திருக்கு, நூற்றுக்கும் மேற்க மேற்பட்ட லாக்அப் டெத்து நடந்திருக்கு.
ஆ, ஆ. ம்.
அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா லாக்கப்பில் உள்ளே வச்சு இவங்க வந்து கையாளக்கூடிய விதம் இருக்குது காவல்துறை.
சார், என்ன சொல்லிட்டாங்களா?
இருங்க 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 நான் சொல்கிறேன், இருங்க இருங்க நான் ஒரு நிமிஷம்.
கஸ்டோடியல் டெத். ஆ.
கையாள வந்து இந்த கைதிகளை வந்து கையாளக்கூடிய அந்த விசாரணை கைதிகளை கையாளக்கூடிய வந்து விதத்தில் வந்து பிழை ஏற்பட்டு தான் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா லாக்அப் டெத் ஆகுது. அங்கே வந்து நிலைமை தடுமாறி விசாரிக்கிற அதிகாரிகள் கூட நிலைமை தடுமாறி கூட பார்த்தீங்கன்னா அடித்து வந்து பார்த்தீங்கன்னா கொல்லப்படுறது, இதெல்லாம் நடந்துருக்கு. நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் savukku shankar வந்து பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது, ஒரு விஐபி அவர்.
ஒரு பிரபலமானவர், உலகமே உத்து பார்க்கக்கூடிய இருக்கிற போதுன்னு கேட்டால் உள்ளே வச்சு செஞ்சிருவாங்க அப்படின்னு சாதாரணமாக பேச முடியல.
சார் அப்படிதான் சார் சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, உள்ள வச்சு கஸ்டோடியல் டெத் பண்ண கொலை பண்ண போறாங்க, அலறும் அவங்க அம்மா அலறாங்க, அவங்க அம்மா கதறாங்க அப்படின்னு சொல்லி.
அம்மா அது எல்லா அம்மாவும் அலறுவாங்கம்மா. அவங்க அம்மா மட்டும் இல்லைம்மா, சவுக்கு சங்கரோட அம்மா மட்டும் இல்லை, எல்லாருடைய அம்மாவும் வந்து பார்த்தீங்கன்னா கைதிகளுடைய எல்லா அம்மாவும் வந்து பார்த்தீங்கன்னா கொலை கைதியோட அம்மா கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து என் பிள்ளைய கொன்னுடுவாங்கன்னு சொல்லிட்டு பயப்பட, ஏன்னா என்கவுண்டர் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ. ஆமா.
இவர் அந்த மாதிரி ஒரு நிலையெல்லாம் கிடையாது.
ம்.
இவர் பேசுனதுக்கு கைது பண்ணுறாங்க, அவ்வளோதான். இவர் பேச இவர் பேசாமல் நிறுத்தணும், அது ஒரு வழக்கில். அடுத்த வழக்கில் கூட பண்ணலாம். ஆனால் இந்த மாதிரி கஞ்சா வழக்கு இதெல்லாம் போடும்போது இந்த விபத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜோடிக்கப்பட்டதா தற்செயலாக நடந்த அதுவே பெரிய விசாரணைக்கு வைக்கணும். அது நான் ஏன்னா நம்ம வெறும் சிசிடிவி கேமரா வச்சு நீங்கள் சொல்லுங்க, நிறைய கேமரா நிறைய ட்ரிக் இருக்குது.
ம். இல்ல, நேற்று வரை வேற விஷயம் பேசிட்டு இருந்தவங்களாம் இப்போ வந்துட்டு அந்த வண்டியில கொண்டுட்டு வந்ததே வந்து பிளானிங் தான். அது என்ன பிளானிங்னா, அவர் அடிச்சு கையை உடைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஆக்சிடென்ட் பண்ணிட்டாங்க.
சரி அப்படியே இருங்க சார், நான் என்ன கேட்குறேன், இல்லை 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 இதுக்கு இல்லை இல்லை ரெண்டு தரப்புலையுமே தப்பு.
கோர்ட்டுக்கு கட்டு போட்டு கொண்டுட்டு வந்தா என்னாச்சுன்னு கேட்டா நம்ம இந்த
அரசு அல்ல அரசு தரப்புலையும் இல்லை காவல்துறை தரப்புலையும் ஒரு விளக்கம் தரணும்.
வண்டியில வரும்போது ஆக்சிடென்ட் ஆயிருச்சு. ம்.
அந்த மாதிரி ஒரு விளக்கம் கொடுத்தாக்கா வந்து பார்த்தீங்கன்னா பெரிய இன்னும் ஒரு பெரிய ஒரு பேசும் பொருளாகி ஒரு வந்து பார்த்தீங்கன்னா பல கேள்விகளுக்கு பதில் சொல்கிற மாதிரி ஆகிடும்.
கண்டிப்பா.
ஏன்னா போடப்பட்டது வந்து ஒரு நிஜ வழக்கு மட்டும் இருந்தால் போல, புனையப்பட்ட வழக்கம் இருக்குது, கஞ்சாவை வந்து வச்ச வழக்கம் இருக்குது. அப்போ அதை பற்றிய கேள்வியெல்லாம் பத்திரிகையாளர் கேட்பாங்க. ஸோ பத்திரிகையாளர் கூட்டத்தை வந்து தவிர்க்கிறோன்றதுக்காக தான் காவல்துறை அதிகாரி வந்து இன்றைக்கி வரைக்கும் மீட் பண்ணவே இல்லை.
ம்.
அதனால் பல சந்தேகங்கள் வந்து பார்த்திங்கன்னா மேலும் மேலும் வலுவாகுது.
Okay sir.
இப்போ கைது செய்ய இப்போ நேர்மையாக கைது பண்ணிட்டாங்க, ஒரு போலீஸ் அதிகாரியை வந்து தரக்குறவாக பேசினார், கைது பண்ணிட்டாங்கன்னு சொன்னால் உடனே வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஏதாவது செய்திகள் ஏதாவது வந்து வச்சுக்கோங்களேன், அப்போ விளக்கம் தர முடியும். இதில் வந்து நிஜ வழக்கம் இருக்குது, புனையப்பட்ட வழக்கு. savukku shankar மாதிரியே ஆயிடுச்சு. savukku shankar எப்படின்னு கேட்டால் பாதி உண்மை இருக்கும், பாதி வந்து பொய் இருக்கும்.
கடவுள் பாதி மிருகம் பாதி.
அதை மாதிரி ஆமாம். இப்போ அதே மாதிரி கேட்டால் அதனால தான் நான் சொல்கிறேன், அதே ரூட்டை இவங்களும் எடுத்துட்டாங்க.
சரி சார்.
காவல்துறை அதிகாரிகளும் பாதி பொய் பாதி உண்மைன்ற மாதிரி ஆயிடுச்சு.
ஆ.
இப்போ ஒரு நேர்மையாக அந்த வழக்கை வந்து அணுகியிருந்தாங்கன்னா இந்த சிக்கலே கிடையாது.
ஓகே.
அதுக்கு பிறகு வந்து கேட்டால் இந்த விபத்து வந்து பார்த்தீங்கன்னா தற்செயலான விபத்தா வந்து திட்டமிட்ட சதியா பிளானிங்கான்றது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெறும் சிசிடிவி கேமரா வச்சு மட்டும் சொல்லிடாதீங்க.
பிளானிங். ஆ. ஆ.
நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில நேரங்கள் அதில் ஏகப்பட்ட ட்ரிக் இருக்குது.
ம். ம்.
சரி, இந்த அந்த இந்த சிசிடிவி எந்த இடத்துலேருந்து எடுத்தாங்க, யார் எடுத்தது, இந்த கேள்விலாம் இருக்குது. ஏன் ஒரு ஆங்கிளில் மட்டும் இருக்குது? அந்த இடத்துல ஒரே ஒரு சிசிடிவி கேமரா மட்டும்தான் இருந்தால் ஆப்போசிட்டில் இல்லையா, நான்கு முனையில் இல்லையா, நிறைய இருக்குது.
அதான் இருந்ததா? நூறு கேள்விகள்.
அதனால் நம்ம போகிற போக்கில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பலர் பேசுகிற மாதிரி பேச முடியாது. savukku shankar பேசுகிற மாதிரியோ அல்லது வந்து. ஆனால் ஒரு விஷயம், இந்த கைதை வந்து கொண்டாட வேண்டிய அவசியமே இல்லை. பலர் கொண்டாடுறாங்கல்ல, அது கொண்டாட வேண்டிய அவசியமே இல்லை. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து அப்படியே அப்படியே புடைக்க பேசுகிறான். savukku shankar வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து சரிதான், அவர் கைது செய்யப்பட சரிதான், இன்னும் பக்கத்தில் கஞ்சா வச்சிருந்த இவன் பார்த்த மாதிரி சொல்கிறான்.
ம். ம்.
என்ன அது இன்னொரு சிலர் ஒரு தரப்புன்னு கேட்டால் இது இந்த விபத்தே வந்து பார்த்தீங்கன்னா ஜோடிக்கப்பட்டது, திட்டமிட்டு செய்த சதி அப்படின்றான்.
ம். இன்னொருத்தவங்க என்னன்னா உள்ள வச்சு கொல்ல போறாங்க
இன்னும் உள்ள வச்சு ஓவராக பில்டப் ஜாஸ்தியாக இருக்குது. என்ன கேட்டால் வந்து இந்த சொல்கிறாங்கல்ல, என்ன கேட்டால் கா வாங்கின காசுக்கு மேலே கூவுறன்ற மாதிரி இருக்குது சில பேருடைய பேச்சு.
சார். இது எங்க சார் முடியும்?
அம்மா ஒரே ஒரு விஷயமா, நீதித்துறை நமக்கு நேரில் பார்த்த ஒரே காட்சி, நீதித்துறை அதிகாரி சாரி சட்டத்துறை அதாவது காவல்துறை அதிகாரியை வந்து பார்த்து ஏற்கனவே நீதித்துறைலாம் விமர்சனம் பண்ணிட்டார், அதெல்லாம் விடுங்க, அப்போவே பண்ணிடணும் இதெல்லாம்.
ஆ முடிச்சிட்டாரு. ஆமா,
காவல்துறை அதிகாரியை உயர் அதிகாரி கேவலமாக பேசுகிறார், சப் பெண் சப் இன்ஸ்பெக்டரை கேவலமாக பேசுகிறார், அவங்களுடைய பதவி உயர்வு சார்.
கண்டிப்பா சார், கண்டிப்பா சார்,
தேர்ட் ஜெண்டர் வந்து ஒரு டேட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தனிப்பட்ட விருப்பம், அது அதை விமர்சனம் பண்ணுறாரு. இந்த மூணுத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவர் கைது செய்யப்பட்டது சரியான நடவடிக்கை.
கண்டிப்பா சார்.
இதுக்கு முன்னாடி நடவடிக்கை, இதுக்கு அப்புறம் நடவடிக்கை எடுக்கணும்னு சொன்னால் இதுக்கு முன்னாடி யாரெல்லாம் இவர் வந்து இழிவுபடுத்தி பேசியிருக்கிறாரோ அவங்கக்கிட்டலாம் புகார் வாங்கி வழக்கு அடுத்தடுத்து பதிவு பண்ணலாம். நூறு, எனக்கு தெரிஞ்சு நூறு வழக்கு மேலே பதிவு பண்ணலாம்.
Okay sir. இது இதுக்கப்புறம் என்ன சார், எதுல சார் போய் நிற்கும், எந்த இதுல போய் முடியும்?
அவருடைய அவர் ஒரு ஒரு வழக்குக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பெயிலில் வரணும் வெளியே, அவ்வளோதான்.
இல்ல. ஓகே.
பெயிலில் வரணும், அவ்வளோதான். இவ்வளோதான். இதை தாண்டி என்ன பண்ண முடியும்? அவர் வந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து கம்பு சுற்றலையே, நாக்க தானே சுற்றினார்.
ம் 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 ம்
இப்போ கம்பு சுற்றினார், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வந்து வந்து சிலம்பாட்டம் போட்டார், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாட்டில் வீசினார், சோடா பாட்டில் வீசினார், இந்த மாதிரி எதாவது இருந்தால் பரவாயில்ல.
ம் ம் ம்
அவர் பேசுனதெல்லாம் நாக்க சுழட்டினா, வந்த வசதிக்கு நாக்க சுழட்டினார். அப்போ அதுக்கான வந்து பார்த்தீங்கன்னா வந்து வழக்கு பதிவுப்பட்டிருக்கு. அது யார் வேணாலும் வழக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாதிக்கப்பட்ட தரப்பில் யாருன்னா வழக்கலாம்.
ஓகே.
இந்த வீரலட்சுமி இவங்கெல்லாம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து கேட்டால் பார்வை எப்படி ஆகிடும்னு பாருங்க. பொது நோக்கத்தோட கூட வீரலட்சுமி பண்ணலாம்.
இல்ல இவங்க சில பேர் வந்து இப்போ திமுக ஆ ஆ
பார்வை என்ன தெரியுமா, திமுக இப்போ இப்போ என்ன சொல்லுவாங்க, திமுகவோட சதி, திமுக தான் வந்து வீரலட்சுமி தூண்டி விட்டு வழக்கு கொடுக்குறாங்க, அப்படி வருதா இல்லையா?
இல்ல அவங்க சொல்லிதான் இவர் வந்து சொல்றாங்க.
இது எதுக்குன்னு கேட்குறேன், இது எதுக்குன்னு கேட்குறேன், இது எதுக்கு?
கண்டிப்பா சார், அப்படிதான் பேசிட்டு இருக்கிறாங்க. அப்படிதான் சார் பேசி.
இப்போ புரியுதுங்களா? நீங்கள் அடுத்தடுத்து ஒரு உருவாக்குறீங்க. நீங்கள் அப்படி தான் ஜெயலலிதா வந்து ரொம்ப சாதாரணமாக இவங்க நினச்சாங்கம்மா. நான் நாற்பது வருஷத்துக்கு பின்னாடி போய் சொல்கிறேன், ஜெயலலிதாவை ஒரு நடிகை என்ன பெரியது இப்படியே சொன்னாங்க தான்.
ம் ம் ம்
சாதாரண ஒரு நடிகை வந்து பார்த்தீங்கன்னா என்ன வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெருசாக பேசிகிட்டு இருக்கிறாங்கன்னு.
ஆ
ஆனால் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி தான் இவங்க அடுத்தடுத்த நடவடிக்கை இருந்துச்சு.
ஓகே.
சட்டமன்றத்தில் வந்து அவங்கள வந்து அமளி துமளி பண்ணி எல்லாம் பிரச்சனையாச்சு.
புடவைகள் சேலையெல்லாம்.
அதுக்கப்புறம் சாகும்போது ஆமாம் அப்புறம் சாகும்போது அம்மாவாயிடுச்சு. அவங்களோட ஆளுமை எல்லாருமே சொன்னாங்க. கலைஞர் வந்து பாராட்டினார், தைரியமான பெண்மணின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து ஒத்துக்கிட்டாங்க அவங்களுடைய ஆளுமையை.
ம்
எல்லாருமே அவங்க தைரியத்தை பாராட்டினாங்க. கடைசியில் வந்து தமிழ்நாட்டுக்கு அம்மா ஆயிட்டாங்க. சீமான் அவர்களும் அப்படி தான் பண்ணாங்க. அவர் ஏதோ ஒரு நாலு மேடையில் பேசுகிற ஒரு துணை வந்து இயக்குனர் அப்படியே அந்த மாதிரி கடந்து போயிருப்பார். ஆனால் அவர் என்ன சொன்னாங்க, தூக்கி சிறையில் வச்சாங்க.
ஆமா
அதான் நான் சொன்னேன் ஏற்கனவே, சிறை வந்து இரண்டையுமே பண்ணும், சாதாரண மனிதனையும் போராளியாக்கி மாவீரனாக்கி அனுப்புவோம். இப்போ வந்து சீமான் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது மாற்று உருவாக்கிட்டீங்க. யார் உபயம்? திராவிட முன்னேற்ற கழகம்.
சார். சீமான் அவர்கள்
இப்போ சவுக்கு சங்கரை நீங்கள் அடுத்து அடுத்து நீங்கள் இதே இப்படியே போயிட்டு இருந்தா நான் சப்போர்ட்டெல்லாம் பேசவே இல்லைம்மா. அவன் பேசுனதுக்கு அவனை வந்து பார்த்தீங்கன்னா அந்த வழக்கு பதிவு பண்ணுறதுலாம் கரெக்டு.
ஓகே.
ஆனால் நீங்கள் இப்படியே பண்ணிட்டு இருந்தீங்கன்னு கேட்டிங்கன்னா ஒரு தலை தலைவர் உருவாகிறார், தமிழ்நாட்டுக்கு ஒரு தலைவர் உருவாகிறார்.
ஓ சூப்பர் சார்.
அப்படி தான் நான் இதை பார்ப்பேன். ஏன்னா நீங்கள் அடுத்து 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 இந்த வழக்கு இது ஒரு பேசும் பொருளாகவே ஆக்கிடக்கூடாதுன்ற நான். ஒரு அடுத்த ஒரு ஒரு ஹீரோயிசம் உருவாக்குறீங்களோ, திட்டமிட்டு உருவாக்குறீங்களோ?
கண்டிப்பா சார்.
ஒரு வேளை சிறைக்கு போகிறதுக்கு முன்னாடி அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டால் வந்து விஜய்க்கு எதிராக நான் கட்சி தொடங்குவேன்னு சொன்னார்.
ம்.
ஒரு வேளை நீங்கள் வந்து ஒரு க ஒன்று ஒரு க ஒரு கட்சி தலைவரை செதுக்குறீங்களா ஒரு வேளை சவுக்கு சங்கரை உள்ளே வச்சு, அந்த மாதிரி ஒரு பார்வை வருது. சரிங்களா? என்ன கேட்டான்னு கேட்டால் இதை வந்து எளிதாக விட்டு இதை வந்து அதாவது கேட்டால் இந்த வழக்கு பதிவு பண்ணிட்டீங்க, இயல்பாக நீதிமன்றம் என்ன அதுக்கு பெயில் கொடுக்குதோ அந்த பெயிலில் வந்துட்டு போட்டோம். திருப்பி பேசுனா மறுபடியும் வழக்கு, மீண்டும் பேசுனா மீண்டும் வழக்கு.
கண்டிப்பா சார். கண்டிப்பா.
இதுக்கு எதுக்கு வந்து கஞ்சா வச்சு பண்ணணும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீரலட்சுமி கிட்ட புகார் வாங்கி அதில் கைது பண்ணணும். யார் கொடுத்தாலும் புகார் தான்.
ம்.
வீரலட்சுமி கொடுத்தாலும் ஒரு புகார் தான், சாதாரண பெண்மணி கொடுத்தாலும் புகார் தான். ஓ, வீரலட்சுமி கொடுத்துட்டாங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த புகார் வந்து பார்த்தீங்கன்னா அது அப்படியே வீரியம் ஆகிடுமா?
எந்த லட்சுமி கொடுத்தாலும் புகார் தான். ம்.
யார் கொடுத்தாலும் புகார் தான். சாதாரண பெண்கள் யார் கொடுத்தாலும் புகார் தான். இப்போ நீங்கள் வீரலட்சுமியை கொண்டு வரும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா இவங்க தேவையில்லாமல் என்ன ஆகும், திமுக தான் தூண்டி விடுது.
கண்டிப்பா சார்.
அந்த மாதிரி ஏற்கனவே வந்து உங்களுக்கு தெரியும், ஆதரவாக பேசுகிற பேசக்கூடியவங்க.
கண்டிப்பா. ஆமா சார். ஆமா சார். ம்.
சரிங்களா? திமுக ஆதரவாக தான் இருந்தாங்க அவங்க.
ம்.
இப்போ நீங்கள் அவங்க பண்ணும்போது கேட்டிங்கன்னா இது திட்டமிட்டு திமுகவோட சதின்னு ஆகிடும். இது எதுக்குன்னு கேட்குறேன் நான். இப்போ உங்களுக்கு பிரகாசமாக இருக்குது, முப்பத்தஞ்சு சீட்டுக்கு மேலே அடிக்க போகிறீங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக ஏகப்பட்ட குழப்பங்கள் நடந்துகிட்டு இருக்குது. சட்டமன்ற தேர்தலையும் நீங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கோல் வச்ச போகிறீங்க இல்லையா?
ம்.
அப்படி இருக்கும்போது இப்போ எதுக்கு வந்து ஒரு ஒரு தலைவரை உருவாக்குறீங்க? கஞ்சா இல்லை இல்லைன்றது இப்போ நீங்களே உறுதி பண்ணுற மாதிரி ஆயிடுது இல்லை? பிரபலமான சவுக்கு சங்கர்கிட்டயே கஞ்சா இருந்திருக்கு.
ம்.
சவுக்கு இப்போ யாரோ ஒருத்தர் ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தன் வந்து ஒரு ஒரு மூலையில் எங்கேயோ ஒரு மூலையில் ஒருத்தர் வந்து அந்த கஞ்சா இருக்கிறது போய் பிரபலமான சவுக்கு சங்கர்கிட்டயே வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறு நானூறு கிராம் கஞ்சா இருந்திருக்குதுல்ல, அரை கிலோ கஞ்சா இருந்திருக்குது இல்லை?
அரை கிலோ கஞ்சா இருந்திருக்கு.
அப்போ வந்து கஞ்சா புழக்கத்தில் இருக்குதுன்னு ஆயிடுது இல்லை?
ஆமா. ம்.
அவசியமே இல்லைன்ற நேர்மையாக. இப்போது நீங்கள் உதிரி புகழ்னு ஒரு படம் இருக்குது, நீங்கள் பாருங்கள் வேணா, நான் அதை நிறைய பேர்ட்ட சொல்கிறேன்.
ம். ம்.
அந்த படத்தில் என்ன கேட்டிங்கன்னா அந்த ஸ்கூல் வாத்தியார் அவர் வந்து விஜயன், அவர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா அட்டகாசமும் பண்ணுவார்.
ம். ம்.
மனைவியை கொடுமை பண்ணுவார், மச்சினிச்சு திருமணம் பண்ணிக்கணும்னு சொல்லி வந்து வாழ்க்கையை கெடுப்பார். எல்லா அட்டகாசம் பண்ணுவார், ஊரே எதிர்த்துருவார் அவர்.
ம்.
நம்ம savukku shankar மாதிரி வச்சுக்கோங்களேன், ஊரையே எதிர்த்துருவார், எல்லாரையும் சகட்டு மேனிக்கு வந்து பேசுவார், எல்லாரும் இவரை வந்து இவரை பார்த்து நடுங்குவாங்க, அப்படி பண்ணிடுவார். ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஊர் மக்கள் எல்லாரும் ஒன்றா திரண்டு இவருக்கு எதிராக திரும்பிடுவாங்க.
Okay sir.
அப்போ என்ன கேட்டிங்கன்னா இவர் வந்து அந்த ஆற்றங்கரைக்கு தொழில் தள்ளி போயிடுவாங்க. ஆற்று அதாவது ஆற்றங்கரை கொண்டு போயிட்டு அந்த கரையில் கொண்டு போய் நிறுத்திடுவாங்க. இவங்க கத்தி கபடா எல்லாத்தையும் கொண்டு வருவாங்க. ஊர் ஜனங்களே இவர் முன்னாடி நிற்பாங்க. ஒன்று இந்த கத்தி கபடாவில் வெட்டுப்பட்டு சாகணும், அப்படி இல்லைன்னா ஆற்றங்கரையில் இறங்கி சாகணும். முடிவு அவர்கிட்டே விட்டுருவாங்க. ஒன்று இவங்க முன்னேறுவாங்க அந்த கத்தி கபடா வர, அவர் அந்த ஆற்றங்கரையில் இறங்கணும். ஆற்றுல இறங்கினாலும் இறங்கினாலும் செத்து போயிடுவார். இவங்க முன்னேறி வந்து இவங்களை எதிர்த்தாலும் வெட்டுப்பட்டு செத்து போயிடுவார்.
ம்.
அப்போ அவர் சொல்லுவார், யார், சவுக்கு சங்கரில் அந்த விஜயன் சொல்லுவார், அந்த ஸ்கூல் வாத்தியார் சொல்லுவார்.
ஓகே.
என்ன சொல்லுவார் கேட்டால், நான் சாகிறத பற்றி கவலைப்படலை, இந்த ஆற்றில் இறங்கி நான் இறந்துடுறேன். என் வருத்தம்லாம் என்னென்னு கேட்டால், நீங்கள் எல்லாரும் என்ன மாதிரி ஆயிட்டீங்களே. ஏன்னா வன்முறை, வன்முறையை வந்து நீங்கள் கையில் கத்தி கபட நீங்கள் வந்து என்ன மாதிரி நீங்கள் ஆயிட்டீங்களேன்ற வருத்தம் தான் எனக்கு. நான் அந்த ஆற்றங்கரையில் ஆற்றில் இறங்கி சாகிறதுல எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த ஆற்றுல இறங்கி செத்து போயிடுறேன்.
ம்.
ஆனால் நீங்கள்லாம் என்ன மாதிரி ஆயிட்டீங்களேன்னு வருது. அந்த மாதிரி இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, savukku shankar பொய்யன்றது தெரியும். ஆனால் நீதிம நீதிமன்றமோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா இந்த நீதிமன்றத்தின் கீழ் இயங்கக்கூடிய சட்டத்துறையை கையாளக்கூடிய காவல்துறை savukku shankar மாதிரி ஆயிடுச்சு. நீ பொய்னா நாங்களும் பொய், ஒரு பொய்க்கு இன்னொரு பொய் மாதிரி ஆயிடுச்சு இல்லை.
நாங்க போய்
நீங்கள் நேர்மையாக வந்து பார்த்தீங்கன்னா அதிகாரி வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக ஒரே ஒரு வந்து ஏடிஜிபியே ஒரு புகார் கொடுத்து தூக்கி உள்ள வச்சிருக்கலாம்.
ம்.
அந்த தேர்ட் ஜெண்டர் வந்து ஒரு புகார் கொடுத்து தூக்கி உள்ள வச்சிருக்கலாம்.
ம்.
தனிப்பட்ட விஷயங்களை வந்து பேசுறது சரிங்களா.
ம்.
இந்த பெண் காவல் ஆய்வாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவர் வந்து அவர் சபார்டினேட்ஸ் யாராக இருந்தாலும் புகார் கொடுத்து தூக்கி உள்ள வச்சிருக்கலாம்.
கண்டிப்பா சார்.
இவ்வளோ பண்ண வாய்ப்பு இருந்துக்கிட்டுனா கஞ்சான்னு ஒரு கேஸை போட்டு நீங்களும் கலங்க போட்டு நிற்கிறீங்க.
கண்டிப்பா.
ஒரு பொய்யனை வந்து கைது செய்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்களும் பொய்யாயிட்டீங்கல்ல.
ம்.
அந்த மகேந்திரனோட உது உறுதி உதிரிப்புகள் படம் தான் இதுவாகிடுச்சு கேட்டால் அந்த வாத்தியார் மாதிரி நீங்களும் ஆகிட்டீங்க. அராஜகம் பண்ணுற அந்த வாத்தியார் மாதிரி பொய் சொன்ன, அதாவது ஒட்டு மொத்தமாக அட்டகாசம் பண்ண விட அந்த வாத்தியார் கடைசியாக சொல்லக்கிட்டா, ஏய் நான் இறந்து போகிறத பற்றி பிரச்சனை இல்லைடா, ஆனால் நீங்களாம் என்ன மாதிரி ஆகிட்டீங்களே.
Correct sir.
இப்போ வந்து இந்த இடத்துல அதுதான் நான் சொல்ல விரும்புகிறேன்.
கண்டிப்பா சார். இந்த வழக்கு இதுக்கப்புறம் எத்தனை வழக்குகள் போடுறாங்க, இதுக்கப்புறம் என்னென்ன புதுசா செய்திகள்லாம் வெளியே வருது, சிறைக்குள்ள என்ன நடக்குது அப்படிங்கிறது, என்னென்ன செய்திகள்லாம் வருது, அடுத்து இதுக்கப்புறம் எந்த இதுல போய் இந்த கேஸ் முடியுது, அவர் தலைவரா வராரா இல்ல என்னவா வராரு அப்படிங்கிறத காத்திருந்து பேசலாம். தொடர்ந்து பேசலாம். நன்றி சார்.
நன்றிம்மா, நன்றி.